நீங்கள் கேட்க இருப்பது சுகா எழுதிய moongil moochu. வழங்குவது சுவாசம் பதிப்பகம் மற்றும் Aurality. சுகாவுக்கு அறிமுகம் தேவையில்லை. சுகா எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், வசனகர்த்தா. இயக்குனர் balu mahendra விடம் உதவி இயக்குநராக திரையுலகில் நுழைந்தவர். ஆனந்த விகடனில் வெளிவந்த moongil moochu தொடர் மூலம் தமிழ்நாடெங்கும் பரவலாக அறிமுகமானவர். தூங்காவனம் திரைப்படத்தின் வசனகர்த்தா. பாபநாசம் படத்துக்கு நெல்லை வட்டார வழக்கு ரீதியிலான வசனங்களில் பெரிய அளவில் பங்காற்றியவர். அசுரன் படத்துக்கு வசனம் இவரே. அதுபோக இத்திரைப்பட உருவாக்கத்திலும் இவரது பங்கு முக்கியமானது. தாயார் சந்நிதி, உபசாரம், வேணுவனவாசம், திருநெல் விருந்து, வடக்குரத வீதி, சாமானியனின் முகம் போன்றவை இவர் எழுதிய பிற நூல்கள். moongil moochu நூல் குறித்து எழுத்தாளர் வண்ணதாசன் சொல்லியிருப்பதை கேட்போம். மூங்கிலில் புல்லாங்குழல் செய்வார்கள் தெரியும். சுகா அதில் மந்திரக்கோல் செய்திருக்கிறார். யாராவது நேற்றைய தேதியை கிழிக்கும் போது உற்று பார்க்கிறோமா? சிலேட்டை அழித்த பிறகு அதில் ஏற்கனவே எழுதியிருந்ததை படிக்க முடிந்திருக்கிறதா? ஆழ்வார்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷனில் முப்பது வருடங்களுக்கு முன் அடித்த வேப்பங்காற்றில் இன்றைய சாலிகிராமத்து ஜன்னலின் வழி எட்டிப் பார்க்கிறவரின் சிகை கலையுமா? உதிரி மனிதர்களின் முகங்களால் நிரம்பி வழியும் ஓர் உயிர்ப்புமிக்க ஓவியத்தை ஞாபகங்களின் கித்தானில் இவ்வளவு அற்புதமாக வரைய முடியுமா? வீட்டுப் பட்டாசலுக்குள், சினிமா தியேட்டர் ஊடாக, கோயில் பிரகாரத்தின் கற்பாளங்களில், ரதவீதி வழியாக எல்லாம் தாமிரபரணி என்கிற செல்ல நதியை ஓடவிட முடியுமா? சுகாவால் முடிந்திருக்கிறது. சுகாவால் மட்டுமே முடிகிறது என்பதே சரி. இப்போது moongil moochu நூலை சுகாவின் குரலிலேயே கேட்கலாம் வாருங்கள்.
அத்தியாயம் ஒன்று. தாமிரபரணி. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிறாள் தாமிரபரணி. தமிழின் ஆதிகவி அகத்திய மாமுனிவர் வசித்த அந்த மலையின் பெயர் பொதிகை. அந்த வகையில் தமிழும் தாமிரபரணியும் உடன் பிறந்தவர்கள். பொதிகையில் தொடங்கி எங்கெங்கோ பாய்ந்து அலைந்து வளைந்து திரிந்த களைப்பே தெரியாமல் வற்றாத ஜீவநதியாக இன்னும் இளமையுடன் இருக்கிறாள் தாமிரபரணி என்ற பொருநை. விண்ணவர் போற்றும் தெம்மான் விமலை ஓர் பாகன் வாழும் திண்ணய வளங்கள் ஓங்கும் தென்மலை தாமிரபண்ணி நன்னரும் தீர்த்தம் ஆடி நதிமுடி அரணை போற்றும் எண்ணமது உடையார் யாரும் இணைப்பதம் உருவர்தாமே என்கிறது திருநெல்வேலி தலபுராணம். தாமிரபரணியை திருநெல்வேலி மக்கள் வெறும் ஆறாக பார்ப்பது இல்லை. ரேஷன் கார்டில் பெயரைச் சேர்ப்பது இல்லையே தவிர ஒவ்வொரு குடும்பத்திலும் தாமிரபரணியும் ஓர் உறுப்பினரே. பெண்களோடு பெண்களாக தலையிலும் இடுப்பிலும் குடங்களைச் சுமந்து கொண்டு குறுக்குத்துறை வழியாக ஊர்க்கதை பேசியபடியே தாமிரபரணிக்குச் சென்று குளித்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்த காலம் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்.
பின்னர் படிப்படியாக தாமிரபரணி குழாய் வழியாக திருநெல்வேலி தெருக்களுக்கும் வசதி உள்ளவர்களின் வீடுகளுக்கும் வந்தாள். சிவகாமி எங்கட்டி ஆளைய காணோம்? அவ வீட்டுக்குள்ளேயே தான் ஆத்தண்ணி பைப்பு வந்துட்டுலா. பிறகு ரோட்டு பைப்பில் வந்து தண்ணி பிடிக்க ஒன்னையும் என்னையும் மாதிரி அவளுக்கு என்ன தலையில் எழுத்தா? வீட்டுக்கே தாமிரபரணி வந்து சேர்ந்து விட்டாலும் அவளை நேரில் சென்று பார்த்து உரிமை கொண்டாடி உறவாடும் கூட்டம் இன்னும் இருக்கிறது. நெல்லையப்பர் காந்திமதி தம்பதியரின் அபிஷேகத்துக்கு தீர்த்தம் கொண்டு வரும் பொருட்டு அம்மன் சந்நிதி வழியாக கோயில் யானையும் இரண்டு பட்டர்களும் காலி செப்பு பானைகளுடன் தூக்கம் கலையா கண்களுடன் கீழப்புது தெரு முக்கு திரும்பும்போது தீவாகர ஜோசியர் உடம்பெல்லாம் திருநீறு துலங்க தோளில் சின்ன வெண்கல குடத்து நீரை சுமந்தபடி தாமிரபரணியில் இருந்து திரும்பிக் கொண்டு இருப்பார். ரகசியமாக அவர் உதடுகள் காயத்ரி மந்திரத்தை முணுமுணுத்து கொண்டு இருக்கும். தாமிரபரணியின் வாசனையை திருப்பணிமுக்கு தாண்டி அருணகிரி திரையரங்கத்தில் இருந்து குறுக்குத்துறை சாலை துவங்கும் பொழுதே நாம் நுகரத் துவங்குவோம். இருபுறமும் வயல் சூழ்ந்த மரங்கள் அடர்ந்த சாலையில் செல்லும்போது பால் வியாபாரம் பண்ணும் நாராயணன் வெற்று உடம்புடன் தனது டிவிஎஸ் பிப்டியில் நம்மை கடந்து செல்வார். இடுப்புச் சாரத்தின் பின்பகுதியில் சோப்பு டப்பாவை சொருகியிருப்பார். தாமிரபரணிக்கு நாம் வந்து சேர்ந்து விட்டதை அறிவிக்கும் வண்ணம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சொழு சொழுவென எண்ணெய் வடிய ஒரு சின்ன ஸ்டூலில் இடுப்புச் சாரத்தை எவ்வளவு தூரம் சுருட்ட முடியுமோ அவ்வளவு கவர்ச்சியாகச் சுருட்டி கருப்பு ஜெகன்மோகினி போல் ஒரு மனிதர் எப்போதும் அவரது பெட்டிக்கடை முன் உட்கார்ந்து இருப்பார். ஐயப்பா, இந்த அண்ணாச்சி எப்போதாம்ல குளிப்பா? அன்னைக்கு ஒரு நாள் மத்தியானம் மூணு மணிக்கு பார்க்க அப்பமும் ஸ்டூலை விட்டு எந்திரிக்கல. ஏல, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? அவள் காதில் விழுந்துற போகுது. ஆனால் ஒன்றுல, அண்ணாச்சி உடம்புல சூடுங்கிறதே இருக்காது. என்ன சொல்லுத? நல்லா இருப்ப, ஆளை விடுடே, நான் அந்த ஆட்டைக்கு வரல. ஐயப்பன் பதறி விலகி ஓடுவான். காரணம், எண்ணெய் உடம்பு அண்ணாச்சியின் சுடலை மாடன் மீசைதான். தாமிரபரணியை நோக்கி படிகளில் இறங்கும்போது வலதுபுறத்தில் படித்துறை இசக்கியம்மன் ஒரு சிறு கோயிலில் வீற்றிருப்பாள். குளித்துவிட்டு திரும்பும்போது அவளை பார்த்து கொள்ளலாம் என்று ஜனங்கள் அவளை தாண்டிச் செல்வார்கள். முன்னடி படித்துறைக்கு முன்பு உள்ள கல் மண்டபத்தில் ஓர் ஆச்சி சோப்பு, பல்பொடி, ஷாம்பு பாக்கெட்டுகளை ஒரு சணல் கயிற்றில் தொங்கவிட்டு பீடி சிகரெட் டப்பாக்கள், கடலை மிட்டாய், முறுக்கு பாட்டில்கள் முன் உட்கார்ந்து இருப்பாள். முன்னடி படித்துறையில் ஆண்களும் அவர்களுக்கு அடுத்து பெண்களுமாக துவைத்து குளிக்க சிறுவர்களிலிருந்து வாலிபர்களாக மாறத் துடிக்கும் விடலைகள் நடு ஆற்றில் இருக்கும் வட்டப்பாறைக்கு நீந்திச் செல்ல முனைவார்கள். மூச்சு இறைக்க வட்டப்பாறைக்குச் சென்று அமர்ந்தவுடன் முதுகை காட்டியவாறே சிறிது நேரம் இளைத்துவிட்டு பின் யுவதிகள் குளித்து கொண்டிருக்கும் பக்கமாக திரும்பி வேறு எங்கோ பார்ப்பது போல ரஜினிகாந்த் பார்வை பார்ப்பார்கள்.
திருநெல்வேலியில் சமத்துவத்தை எங்கு பார்க்க முடிகிறதோ இல்லையோ, நிச்சயமாக தாமிரபரணியில் பார்க்கலாம். கோடீஸ்வர தொழிலதிபரான செல்லமுத்து நாடார் அண்ணாச்சியும் சென்ட்ரல் தியேட்டரில் டிக்கெட் கிழிக்கும் சுப்பு மாமாவும் அருகருகே தத்தம் வேட்டிகளுக்கு சோப்பு போட்டு கொண்டு இருப்பார்கள். உள்ளூர் ஜவுளிக்கடையில் வேலை பார்த்து கொண்டு இருக்கும் தனது பால்ய சிநேகிதர்களுடன் அமெரிக்காவிலிருந்து விடுமுறைக்கு திருநெல்வேலிக்கு வந்து இருக்கும் வெங்கடபாலகிருஷ்ணன் கேலியும் சிரிப்புமாக குளித்து கொண்டிருப்பான். மக்கா, அமெரிக்காவில் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து தான் குளிப்பாங்களாமே, நெசமாவல? நண்பர்கள் குழாமில் திருநெல்வேலியிலேயே பிறந்து வளர்ந்த ராஜஸ்தானிய இளைஞர்களும் இருப்பார்கள். வருடத்துக்கு ஒருமுறை ராஜஸ்தானுக்கு சென்று வரும் அவர்கள் ஊருக்கு திரும்பியவுடன் செய்யும் முதல் வேலை தாமிரபரணியில் குதிப்பதுதான். ஆயிரம்தான் சொல்லுங்கண்ணே, நம்ம ஊர் தண்ணியை தலையில ஊத்துனாத்தான் உயிரே வருது, என்ன சொல்லுதிய? ராஜேஷ் எலக்ட்ரிக்கல்ஸ் மகாவீர் சொல்லுவான். குறுக்குத்துறை படித்துறையில் குளிப்பவர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்ப சோப்பு பயன்படுத்துவார்கள் என்றாலும் பெரும்பாலானோர் பயன்படுத்துவது லைஃப் பாய் சோப்புதான். அதாவது மேலுக்கும் துணிக்கும். அதுவும் ரிட்டையர்டு தாசில்தார் பொன்னையா அண்ணாச்சி அந்த சோப்பிலேயே வேட்டியையும் துவைத்து தானும் குளித்து பின் தன் செல்ல நாய் மணியையும் குளிப்பாட்டுவார். ஏன் மூதி ஒழுங்காத்தான் இல்லை, மோரைக்கு சோப்பு போட வேண்டாமா? வருடா வருடம் தாமிரபரணியில் வெள்ளம் வரும்போதெல்லாம் குறுக்குத்துறை திருவுருவு மாமலை சுப்பிரமணிய சுவாமி அங்கிருந்து அவசர அவசரமாக மேட்டுக்கு ஏறிவிடுவார். சுதந்திர போராட்ட காலங்களில் சுப்பிரமணிய சிவா, வ உ சி போன்றவர்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையின் தைப்பூச மண்டபத்தில் கூட்டம் போட்டு பேசியிருக்கிறார்கள். டி கே எஸ் சகோதரர்களின் நாடகங்களும் ஆற்று மணல் திட்டில் அரங்கேறியிருக்கின்றன. பாரதியின் புகழ்பெற்ற பாலத்து சோசியனும் கிரகம் படுத்தும் என்று விட்டான் என்னும் வரியில் வரும் பாலம் தாமிரபரணி ஆற்றின் கொக்குரகுளத்து பாலம்தான் என்றொரு தகவல் உண்டு. இரட்டை நகரங்களான திருநெல்வேலியையும் தென்னகத்து ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டையையும் பிரிப்பது தாமிரபரணிக்கு குறுக்கே கட்டப்பட்டு இருக்கும் சுலோச்சனா முதலியார் பாலம்தான். இன்றைய தலைமுறைக்கு தாமிரபரணியின் மகிமை தெரியவில்லை என்பது பழைய தலைமுறையினரின் வழக்கமான குற்றச்சாட்டு. தாமிரபரணியை அதன் வெவ்வேறு படித்துறைகளை கடவுளுடன் சம்பந்தப்படுத்தி மனமுருக வழிபடும் வயது முதிர்ந்த பெரியவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். முந்திமா விலங்கலன்று எடுத்தவன் முடிகள் தோள் நெறிதரவே உந்திமா மலரடி ஒருவிரல் உயிர் நுதியால் கந்தமார் தருபொழில் மந்திகள் பாய்தர மதுத்தி வலை சிந்துபூந்துறை கமழ் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. ஈர வேட்டியுடனும் காய்ந்தும் காயாமல் நெற்றியிலும் உடம்பிலும் திருநீறு மணக்க திருஞான சம்பந்தரின் மூன்றாம் திருமுறையை முணுமுணுத்தபடி தளர்ந்த நடையில் ஒரு தாத்தாவையாவது தாமிரபரணியின் சிந்துபூந்துறையில் நாம் பார்க்கலாம்.
பொதுவாக திருநெல்வேலி பகுதி உணவு வகைகள் ருசிக்கு பெயர் போனவை. அதுவும் புகழ்பெற்ற திருநெல்வேலி அல்வாவின் ருசிக்கு காரணம் தாமிரபரணி. திருநெல்வேலியில் உள்ள புகழ்பெற்ற அல்வா தயாரிப்பாளர்களே சென்னையில் அதே தொழிலாளர்களை வைத்து அல்வா தயாரித்து பார்த்தார்கள். அல்வா மாறு வேடத்தில் வந்த சோன்பப்படியாகவே ருசித்தது. தமிழ் சினிமாவின் புண்ணியத்தில் புகழ்பெற்ற திருநெல்வேலி அல்வாவை மோசடி காரியங்களுக்கு உதாரணமாகச் சொல்லி அது கிட்டத்தட்ட குழந்தைகள் மனதில் கூட தங்கிவிட்டது வருத்தத்திலும் வருத்தமான விஷயம். தாமிரபரணி அழகானவள். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாள். திருநெல்வேலி குறுக்குத்துறையின் தாமிரபரணி அழகும் அம்பாசமுத்திரத்தில் நிறைய பாறைகளுடனான அழகான படித்துறை அமர்ந்த தாமிரபரணியும் வெவ்வேறு அழகு உடையவை.